வணக்கம். VETRIPADIKATTU நிகழ்ச்சியை வழங்குவதற்காக ஹேமா ராகேஷ். முதலில் கல்வி குறித்த செய்திகளை பார்க்கலாம். 12ஆம் வகுப்பு தனி தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தனி தேர்வர்கள் மற்றும் தட்கல் திட்டத்தின் கீழ் தனி தேர்வர்கள் விண்ணப்பம் செய்திருந்தனர். தனி தேர்வர்களுக்கான ஹால் டிக்கெட்டுகள் தேர்வுகள் துறையின் இணையதளத்தில் இன்று மதியம் வெளியிடப்பட்டது. தங்களது விண்ணப்ப எண், பிறந்த தேதி ஆகியவற்றை பதிவு செய்து தனி தேர்வர்கள் ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். செய்முறை தேர்வு தேதிகள் பற்றிய விவரங்கள் குறித்து தனித் தேர்வர்கள் ஹால் டிக்கெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேர்வு மையத்தின் முதன்மை கண்காணிப்பாளரை அணுகி அறிந்து கொள்ளலாம். இன்றைய பொது அறிவு கேள்விகளை இப்போது பார்க்கலாம். வானியல் ஆராய்ச்சி தொடர்பாக இஸ்ரோ அடுத்த ஆண்டு ஏவுவதற்கு திட்டமிட்டுள்ள செயற்கைக்கோளின் பெயர் என்ன? புதன்கிழமையன்று விபத்துக்குள்ளான INS Sindhuratna நீர்மூழ்கி கப்பல் எப்போது கடற்படையில் சேர்க்கப்பட்டது? EOC என்பதின் விரிவாக்கம் என்ன? நடப்பு ஆண்டுக்கான கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு பொறியியல் உள்ளிட்ட பட்டப்படிப்புகளில் சேர்ந்துள்ள மாற்றுத்திறனாளி மாணவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் இளநிலை மற்றும் முதுகலை படிப்புகளில் சேர்ந்துள்ள மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். 1500 பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படும். 30% அளவுக்கு மாணவிகளுக்கு வழங்கப்படும். பெற்றோரின் ஆண்டு வருமானம் 3 லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும். தேசிய ஊனமுற்றோர் நிதி மற்றும் வளர்ச்சிக் கழகத்தின் இணையதளத்தின் வழியே விண்ணப்பம் செய்ய வேண்டும். ஆன்லைன் விண்ணப்பத்தை பிரிண்ட் அவுட் எடுத்து தேவையான ஆவணங்களுடன் National Handicap Finance and Development Corporation, Red Cross Bhavan, Sector 12, Faridabad 121007 என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு இன்னும் சில நாட்களே இருக்கின்றன. இந்த சூழலில் மாணவர்கள் தீவிரமாக தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். இதனால் மாணவர்கள் சில நேரம் களைப்படைவது உண்டு. தீவிரமாக படிக்கும்போது மூளை சோர்வடையாமல் இருக்க இடையிடையே சில பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இதுகுறித்து உளவியல் நிபுணர் கூறும் ஆலோசனைகளை கேட்கலாம்.
சில நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பரா இருக்கும். அதாவது படிக்கிறப்போ டக்கு டக்கு டக்குன்னு ஏறும். ஆனா சில நாட்கள் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்காக முன்னாடி உட்கார்ந்துருப்போம், அங்க புக் இருக்கும், ஆனா அதுல பாக்குற எதுவுமே மைண்ட்ல ஏறாது. சரி படிக்கணும் படிக்கணும்னு மனசு சொல்லும், ஆனா அன்னைக்கு வந்து உங்களோட பர்ஃபார்மன்ஸ் லெவல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த நிலைன்றது தெரியும்.
இப்போ ஏன் அந்த மாதிரி கவனம் செலுத்த முடிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, மூளை சோர்வு, அதாவது பிரெயின் ஃபட்டீக் அப்படின்ற ஒரு காரணத்தால. இப்போ ஒரு நாளெல்லாம், அதாவது ஒரு வருஷத்துல 365 நாள்ல சும்மா அப்பப்ப வந்துட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது பிரச்சனையே கிடையாது. எல்லாருக்குமே வரும் இந்த பிரெயின் ஃபட்டீக்ன்றது. ஆனா எக்ஸாம் ரொம்ப கிட்ட வரப்போ இந்த பிரெயின் ஃபட்டீக் ஆனா என்ன பண்றது? நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, நான் இன்னைக்கு படிக்கணும், ஆனா படிக்கிற எதுவுமே மைண்ட்ல வந்து ஏற மாட்டேங்குது, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, பிரெயினுக்கு வந்து ஒரு கிக் ஸ்டார்ட் மாதிரியான சில விஷயங்கள் நீங்க பண்ணணும். அதுல வந்து முதல் விஷயம் வந்து நீங்க பண்றத அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி போயிட்டு ஏதாவது வேற ஆக்டிவிட்டிஸ், அதாவது இந்த ஜக்லிங் இருக்கு பாருங்க, ஒரு பிரெயினுக்கு சேலஞ்சிங்கான ஆக்டிவிட்டிஸ். வீட்டுல கிச்சன்ல இருக்கிற அந்த 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து அதை மாத்தி மாத்தி போட்டு அதை பேலன்ஸ் பண்ணி அதை பிடிக்கணும். அந்த மாதிரி பண்றப்ப என்ன ஆகும்னா, அது வந்து ஒரு super distraction for right brain and left brain to come together to work to solve the issues. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து அது கூட எனக்கு பண்ண முடியலன்னா நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல இருந்து எழுந்து போய் வேற இடத்துல உட்கார்ந்து எப்படி உட்காரணும்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, முதுகு நேரா இருக்கணும், கண்ணு மூடி இருக்கணும். ஒன்ஸ் அந்த பொசிஷன்ல உட்கார்ந்த உடனே அசையவே கூடாது. ஒரு சின்ன கொசு கடிக்கலாம் உங்களை, இல்லைன்னா யாராவது கூப்பிடலாம். அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அசைவே இல்லாம, கால் வலியா இருந்தா கூட அசைவே இல்லாத உட்கார்றப்ப என்ன ஆகும்னா, it's a beautiful rest time period for brain. அதுல இருந்து அந்த ஃபெட்டிக்ல வெளில வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு அதுக்குள்ள அந்த செல்ஃப் கண்ட்ரோல் வரல, அந்த 5-10 மினிட்ஸ் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, டிஃபரன்ஸ் தெரியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா, ஒரு ரன், ஒரு 10 மினிட்ஸ் அந்த இதயம்ன்றது வந்து நல்ல வேகமா துடிக்கிற மாதிரியான ஒரு ரன் போயிட்டு வந்தீங்கன்னா அந்த மூளை சோர்வுல இருந்து விடுபட முடியும். ஸோ பிசிக்ஸ் எக்ஸாம்க்கு முன்னாடி, மேத்ஸ் எக்ஸாம்க்கு முன்னாடி, ஸ்டடி ஹாலிடேஸ்ல இந்த மாதிரி பிரெயின் ஃபெட்டிக் வரப்போ இந்த சில டெக்னிக்ஸ் நீங்க பண்றது வந்து நிஜமாலுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுவும் முடியல, எனக்கு இன்னும் ஒரு 20 செகண்ட்ஸ் தான் இருக்கு, அதுக்குள்ள என்னோட பிரெயின் ஆப்டிமல் கண்டிஷன்ஸ்ல வரணும்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்க எழுந்து நின்னு கைய ரெண்டுத்தையும் நல்லா விரிச்சுக்கிட்டு அந்த விண்மில்ஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா, இந்த கைய வச்சு அந்த பாதத்தை தொடணும். தொட்டா மாத்திரம் போதாது, இந்த கைய வந்து உயர்த்தி இந்த கட்டை விரல நீங்க பார்த்து நிக்கணும். சோ கண் அப்படியே ஸ்ட்ரெயின் ஆகும், உடம்பு ஸ்ட்ரெயின் ஆகும், மூளைக்கு வந்து இந்த சைட்ல கீழேக்கு அந்த ரத்த ஓட்டம்ன்றது ஓடும். அதாவது விண்மில்ஸ இந்த காலை இந்த கையால தொட்டு, திருப்பியும் இந்த கையால இந்த கையால தொட்டு, இந்த கையால தொட்டு, ஆனா அது வந்து 20 செகண்ட்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ணணும். ஒரு ஒரு ஹேண்டுக்கும் 20 செகண்ட்ஸ் நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா அந்த ரெண்டு பிரெயினுக்குமே, லெஃப்ட் பிரெயினுக்கும் ரைட் பிரெயினுக்குமே அந்த பிளட் ஃப்ளோ வேகமா வரப்போ நீங்க திருப்பி எழுந்துக்கிறப்போ உங்களோட பிரெயின் வந்து ஒரு ஒரு ரிஜுவனேட்டிங், ஒரு ரெஃப்ரெஷிங்கா இருந்து படிக்கிறதெல்லாம் நல்லா கிராஸ்ப் பண்ண முடியும். ஸோ இதை பண்ணுங்க. எக்ஸாம் அப்ப அந்த பிரெயின் ஃபட்டிகை கண்டிப்பா நீங்க தவிர்க்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இனி அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தெளிவு பட பகுதி.
இன்றைய தெளிவுபட பகுதியில் 12ஆம் வகுப்பு வேதியியல் பாடத்தில் அதிக மதிப்பெண் பெறுவது குறித்து விவாதிக்க இருக்கிறோம். அரங்கில் நம்முடன் இருக்கிறார் வேதியியல் ஆசிரியர் திரு தங்கதுரை. அவர்களிடம் மாணவர்கள் தங்கள் சந்தேகத்தை கேட்கலாம். வணக்கம் சார். இப்போ +2 எக்ஸாம்ஸோட லாஸ்ட் மொமெண்ட்ல இருக்கோம். இன்னும் சில நாட்கள்ல எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. சோ இன்னைக்கு நம்ம CHEMISTRY பத்தி பார்க்க போறோம். CHEMISTRY அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு அது கஷ்டமான சப்ஜெக்ட், அதே சமயத்துல அது ஈஸியான சப்ஜெக்ட் புரிஞ்சு படிச்சோம் அப்படின்னா. சோ இந்த CHEMISTRY பேப்பரை பொறுத்த வரைக்கும் +2ல ப்ளூ பிரிண்ட் அப்படிங்கறது எப்படி கொடுத்திருக்காங்க, எந்தெந்த யூனிட்க்கு எவ்வளவு எவ்வளோ மார்க்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க?
CHEMISTRY யை பொறுத்தளவில் பிசிக்ஸ் மேக்ஸ் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் ஆக்சுவலாக 1 mark, 3 mark, 5 mark and 10 mark இந்த 4 பேட்டர்னில் கொஸ்டின்ஸ் செட் பண்ணியிருப்பாங்க. அதில் குறிப்பாக 5 மார்க் அண்ட் 10 மார்க் வந்து மற்ற பேப்பரோட வித்தியாசமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மற்றதில் வந்து ஓப்பனாக இருக்கக்கூடிய சாய்ஸ் வர மாதிரி வரும். இதில் வந்து 3 பார்ட்டாக பிரிச்சிருக்கும். 5 மார்க்கை பொறுத்தவரை இன்ஆர்கானிக் CHEMISTRY பார்ட் ஏன்னு இருக்கும், பிசிக்கல் CHEMISTRY பார்ட் பின்னு இருக்கும், ஆர்கானிக் CHEMISTRY பார்ட் சின்னு இருக்கும். 7 கேள்வி மேக்ஸிமம் எழுதணும். அதில் ஒவ்வொரு பார்ட்ல இருந்தும் மினிமம் 2 2 கேள்வி எழுதுற மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கும். 10 மார்க்கை பொறுத்தளவில் டைரக்டா 10 மார்க் கொஸ்டின்ஸ் இருக்காது. ஏபி ஏபின்னு 2 2 ஆப்ஷன் வச்சு வர மாதிரி வரும். இதில் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்திருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ 64th கொஸ்டின்ல இருந்து 69th question வரைக்கும் 10 mark question theory question, 70 question வந்து கம்பல்சரி சம்மா இருக்கும். அதில் அந்த ஏபி எழுதும்போது ஸ்டூடெண்ட்ஸ் காமனாக பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, 64th கொஸ்டின்ல ஒரு ஏ எடுத்திருப்பாங்க, பி தெரியாமல் விட்டுருப்பாங்க. அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க, 65ல வந்து இன்னொரு தெரிஞ்ச கொஸ்டின் எடுத்துட்டு போயிட்டு அவங்க மேனேஜ் பண்ணும்போது அந்த நம்பரை மேனேஜ் பண்ணியிருந்திருப்பாங்க. பட் பேப்பர் கரெக்ஷன் போகும்போது அது வந்து சம் ப்ராப்ளத்துக்குரிய பிரச்சனையா இருக்கும்.
இப்போ காலர் லைன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில இருந்து பிரியதர்ஷினி. வணக்கம் பிரியதர்ஷினி, உங்களுடைய கொஸ்டின்ஸ் என்ன சார் கிட்ட கேட்கலாம்.
ஹலோ,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க பிரியதர்ஷினி, உங்களுடைய கொஸ்டின்ஸ் என்ன?
கம்பல்சரி ப்ராப்ளம் மட்டும் அட்டன் பண்றதுக்கு ஈஸி 70 CD select பண்ணிருக்கேன் சார். அந்த ஈஸி 1 ப்ரிப்பேர் ஆயிட்டு அந்த டி மட்டும் எப்படி ப்ரிப்பேர் ஆகுதுன்னு ஏதாவது டிப்ஸ் கொடுங்க.
இதுக்கு கார்பனைல் காம்பவுண்ட்ஸ் அப்படிங்கிற பாடத்துல இருந்து மேக்ஸிமம் நீங்க தயார் பண்ணியிருந்தாலே போதும். அதுல குறிப்பா வந்து 2 டாபிக்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஒன்னு வந்து அசிட்டால்டிஹைட் அப்படிங்கிற போர்ஷன்லயும் பென்சால்டிஹைட் அப்படிங்கிற போர்ஷன்லயும் நீங்க ஓரளவுக்கு தயாரா இருந்தீங்கன்னா இது வரக்கூடிய பேப்பரை ஓரளவுக்கு ஈஸியா ஃபேஸ் பண்ண முடியும். இன்னும் கொஞ்சம் ஈஸியா பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சோஃபார் கம்ப்ளீட் பண்ணிருக்கக்கூடிய 24 போர்ட் பேப்பரை நீங்க தரவா பண்ணீங்கன்னா அப்படின்னாலே நீங்க கேட்ட கேள்விக்கு ஓரளவுக்கு ஆன்சர் பண்ணிடலாம்.
Thanks for calling Priyadarshini. அடுத்ததா கோவில்பட்டியில இருந்து மீனு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வணக்கம் மீனு, உங்களுடைய கேள்விகள் என்ன?
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம், சொல்லுங்க.
மேம் இன்ஆர்கானிக்ல
சொல்லுங்க.
சொல்லுங்க.
12வது படத்துல 9 புக் பேக் 1 வேர்ட்ல 9வது 1 வேர்ட்ல இருக்கு சார்.
சரிங்க.
ஆல்கைனை ஆல்கீனாக குறிப்பிட்ட வினைபுரிவதன் மூலம் ஹைட்ரஜனேற்றம் செய்யும் போது பயன்படுத்தப்படும் வினைவேக மாற்றி வந்து ராணி நிக்கலா அல்லது குயினோனால் பகுதியால் பிளவு செய்யப்பட்ட பீடியா சார்?
அதில் ரேனா நிக்கல் உங்களுக்கு.
ராணி நிக்கலானா? சரி sir, thank you sir.
ஆமாம். Okay
Okay, thanks for calling Minu sir. இப்போ பிரியதர்ஷினி ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டாங்க, இந்த ப்ராப்ளம் பேஸ்டா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்துட்டு ஆன்சர் பண்ற மாதிரி.
எஸ் மேடம்.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த ப்ளூ பிரிண்ட்ல கண்டிப்பா அந்த ப்ராப்ளம் சால்விங் கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது ஈஸியா எப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஹேண்டில் பண்றது?
இல்லை, ஆக்சுவலாக ரெண்டு எதிராய் சாய்ஸில் தான் மேடம் இந்த கம்பல்சரி சம் இருக்கும். 70 A B ஒரு கொஸ்டினாக இருக்கும், ஆர்எல்ஸ் 70 C and டின்னு இருக்கும். இதை பாடம் நடத்தும் போதே மேக்ஸிமம் டீச்சர்ஸ் சொல்லிடுவாங்க, இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் பாடம் நடத்தும் போதே அவங்க பிளான் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் தான் எடுக்க போறேன் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் போக வேண்டிய நெசசிட்டி கிடையாது. 70 AB எடுக்க போறாங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் லெசன்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணா போதும். இல்ல C and D அவங்க சொன்ன மாதிரி சி தான் டிஎன் தான் எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னா அந்த பாடத்துல உள்ள ஈக்குவேஷன்ஸ் ஃபார்முலாஸை மட்டும் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட்டா தரவு பண்ணிடணும். ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, போர்ட் பேப்பர்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் நேரடியாக எடுப்பாங்க, அதை ரிப்பீட்டடா சால்வ் பண்ணி பார்ப்பாங்க. பட் அது வந்து எந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. காரணம், ஃபண்டமெண்டல்ஸ் ஒன்றும் தெரியாம போய் ப்ராப்ளம் நாலஞ்சு ஃபார்முலாஸ் யூஸ் பண்ண மட்டும் பத்தாது. அதனால ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் அது ரிலேட்டட் ஃபார்முலாஸை ஃபர்ஸ்ட் நம்ம நோட் பண்ணிட்டு இது ரிலேட்டடா என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கறத கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இன் ஃபியூச்சர் அவங்க எக்ஸாம் ஃபேஸ் பண்ணும்போது ஈஸியா இருக்க முடியும் மேடம்.
ஓகே சார், இப்போ நெக்ஸ்ட் காலர் சென்னையில இருந்து பெருமாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. வணக்கம் பெருமாள், உங்களுடைய கொஸ்டின்ஸ் என்ன சார் கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
நான் இப்ப ப்ராப்ளம்ல 10 மார்க் ப்ராப்ளம்ல ஹைட்ராக்சி மற்றும் டி பிளாக் தரவா இருக்கு. இத்தனை வருஷம் 24 இயர்ஸ் பேப்பர்ல அந்த கொஸ்டின் பேப்பர்ல வந்த அத்தனை ப்ராப்ளமும் தரவா இருக்கு. அது மட்டும் போதுமா இல்ல வேற எதனாச்சும் ப்ராப்ளம் பார்க்கணுமா? அது என்னுடைய டவுட்.
இல்லைங்க மேடம்.
அப்புறம் 1 மார்க் எப்படியா இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சில 1 மார்க் வந்து தப்பா போயிடுது. அது எப்படி சரியா எழுதுறதுக்கு என்ன பயிற்சி எடுக்கணும், அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
உங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்றேன் மேம். ஆக்சுவலா நீங்க அந்த 24 கொஸ்டின் பேப்பர் வந்து நீங்க தரவு பண்ணியிருக்கேன்னு சொல்றீங்க, அதுவே போதும். ஆனா இதுல இப்போ உங்க ஸ்கூல் எக்ஸாம்ஸ்ல சில கண்டக்ட் பண்ணியிருந்திருப்பாங்க, half yearly exam, first division, quarterly, அந்த இதுல வரக்கூடிய கொஸ்டின்ஸையும் கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி பாத்துக்கோங்க. மேபி இதுல இருக்கக்கூடிய ஏபி ஆப்ஷன் அடுத்துல பிசி கூட மாறி வரலாம். அதை மட்டும் கொஞ்சம் கரெக்டா பாத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதுல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். 1 மார்க்கை பொறுத்தளவுல புக் பேக்ல இருக்கக்கூடிய 316 கொஸ்டின் ஆக்சுவலா உங்க புக்ல இருக்கக்கூடியது, அதை ஃபுல்லா நீங்க கம்ப்ளீட்டா தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே மேக்ஸிமம் 18 கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண முடியும். இது போக 24 கொஸ்டின் பேப்பர் நீங்க கையில வச்சிருக்கீங்க, அதுக்கு நீங்க ஆன்சர் ப்ரூவ் பண்றது மட்டும் பத்தாது. ஏன் நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் வந்து நார்மலா வந்து அதுக்கு மட்டும் ஆன்சர் பார்த்திருப்பீங்க, என்ன ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணிருக்காங்க, இதை நம்பர் மாத்தி கொடுக்கும்போது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டெக்னிக் நீங்க கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தப்பு பண்ற கொஸ்டின்ஸை கூட அவாய்ட் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம்.
Thanks for calling Perumal sir. இப்போ அவங்க கேட்ட மாதிரி 1 மார்க் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
Yes madam.
Centum scorers கூட அந்த 1 மார்க்ல 1 or 2 mistake பண்ணும்போது தான் சென்டம் வந்து அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த 1 மார்க் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், அந்த புக் பேக் இருக்கக்கூடிய 316 கொஸ்டின் சொன்னீங்க இல்லையா, ஸோ அது மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஜஸ்ட் அந்த ப்ராப்ளம் சால்விங் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணலாம்?
ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நார்மலா வந்து புக் பேக்ல ஒரு 300 கொஸ்டின்ஸ் இருக்கு மேடம். ஆக்சுவலா 300 எக்ஸாக்ட் சொன்னா 316 கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுல பெரும்பாலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணக்கூடிய ஏரியா வந்து ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி. அதை ஒமிட் பண்ணிட்டு மீதி இருக்கக்கூடியதுல ரொம்ப தரவு பண்ணிக்கலாம். ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிலையுமே சம் செலக்டிவ் லெசன்ஸ் எக்ஸாம்பிளா எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா 17, 20, 22 இந்த 3 லெசன்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை மட்டும் தரவு பண்ணிட்டாலே போதும், ஓரளவுக்கு அந்த 1 மார்க் ஆவரேஜ் வந்துட்டு ஈஸியாக ஃபேஸ் பண்ண முடியும். அது போக 24 கொஸ்டின் பேப்பர்லயே நீங்க ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலே போதும் மேடம். ஆக்சுவலா
ஓகே, சோ நெக்ஸ்ட் காலர் பெரம்பலூர்ல இருந்து முகேஷ் வெயிட் பண்றாரு. வணக்கம் முகேஷ், உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம்.
இல்லை, நான் வந்து இப்போ ஹைட்ராக்சி ப்ராப்ளம் அட்டன்.
சொல்லுங்க மேடம்.
ஹலோ.
கேட்க சொல்லுங்க.
Hello sir, hello sir, நான் ஹைட்ராக்சி அந்த ப்ராப்ளம் அட்டன் பண்ணுறேன்.
கேளுங்க கேளுங்க.
ஓகே.
அதில் எப்படி எல்லா
ஹைட்ராக்சி டெரிவேட்டிவ் ப்ராப்ளம்ஸை பொறுத்தவரை 24 கொஸ்டின் பேப்பர் பார்த்துருப்பீங்க. அதில் அதிகபட்சமாக 2 டாபிக்ல தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபீனால்ல இருந்து கேட்டிருக்காங்க, ரெண்டாவது வந்து எத்தில் ஆல்கஹால். இது ரிலேட்டடாக தான் 2 ப்ராப்ளம் மேக்ஸிமம் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ஸ் ஃபுல்லாக நீங்க மேக்ஸிமம் தரவு பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஓரளவுக்கு அதில் உள்ள ப்ராப்ளம்ஸை நீங்க ஸ்கோர் பண்ண முடியும்.
Thanks for calling Mukesh. அடுத்ததா சென்னையில இருந்து சுமதி வெயிட் பண்றாங்க. வணக்கம் சுமதி, உங்களுடைய கொஸ்டின்ஸ் என்ன?
வணக்கம். நான் ஆக்சுவலா ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சரா அவர்கிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் வைக்கலான்னு ஒரு இது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பசங்க வந்து நல்லா படிக்கிற பசங்களே 200 வாங்கக்கூடிய பசங்களே என்ன பண்றாங்க, நான் வந்து இத்தனை சாப்டர்ஸ் ஒரு 14 to 15 chapters படிச்சாலே ஃபுல் மார்க் மேம், ப்ளூ பிரிண்ட்ல நாங்க தரோம், அதனால நாங்க அதை வாங்கிடுவோம் அப்படின்ற கான்பிடன்ஸோட போறாங்க. நவடேஸ் பாத்தீங்கன்னா ஸ்டேட் போர்ட்ல அன்காமன் கொஸ்டின்ஸ், அதாவது ரொம்ப அப்ளிகேஷன் ஓரியன்ட் இல்ல, uncommon, அது what they have not asked so far.
சரிங்க மேடம்.
For example lanthanide and actinide position in the periodic table, அது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின், அது ரொம்ப கேட்க மாட்டாங்க.
ம் எஸ் மேடம். ஆ
அதை வந்து படிக்காம அது வெரி ஆஃபன் வந்து 5 இயர்ஸா கேட்கல, அதனால நான் அதை படிக்கலன்றாங்க.
ம் yes ma'am.
நீங்க ஒரே ரிக்வஸ்ட் மட்டும் வைங்க பசங்களுக்கு, 15 chapter தரோவா இருந்தா அந்த 15 சாப்டரும் தரோவா இருக்கணும், உள்ளுக்குள்ளேந்து எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்றத நீங்க தயவு செய்து ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சரா பசங்களுக்கு சொல்லிடுங்க.
Yes madam. Yes madam.
ஏன்னா அதுல வந்து they should not lose mark.
Yes
இது என்னுடைய Request.
thank you madam. Thank you madam. நான் அதை ரெக்வஸ்ட் பண்ணிடுறேன்.
Thanks for calling Sumathi sir. இப்ப மேம் சொன்னது ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா?
ஆக்சுவலி அது என்ன பாயிண்ட் அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலாக கெமிஸ்ட்ரியில் மொத்தம் 22 பாடம் லெசன்ஸ் இருக்கு மேடம். ஆக்சுவலி இல்லை ப்ளூ பிரிண்ட்டுக்கு மேடம் சொன்ன மாதிரி 15 டாபிக் கூட படிக்க தேவையில்லை, 14 லெசன்ஸ் தரவா இருந்தாலே போதும். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணக்கூடிய தப்பு என்ன அப்படின்னா, போர்ட் பேப்பர் ரெஃபரன்ஸை வச்சுக்கிட்டு அந்த 14 லெசன்ஸ்ல என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ அதை மட்டும் தான் பார்த்துட்டு போறாங்க.
அன்பார்ச்சுனேட்லி அவங்க படிச்ச பாடத்துல ஒரே ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னா, இன்கேஸ் அந்த கொஸ்டின் இந்த வருஷம் வந்துட்டு அப்படின்னா அவங்க செலக்ட் பண்ண போன அந்த லெசன் நல்ல பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதான் மேடம் ஸ்ட்ரெஸ் பண்றாங்க. அதனால ஒன்னு 22 லெசன்ல இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியை படிக்கணும். இல்லையா அப்படின்னா 14 லெசனோ 15 லெசன்ஸோ அதுல இருக்கக்கூடிய எல்லா possible questions nook and corner வரைக்கும் போயிருக்கணும். அதை வந்து இந்த centum scorers, top scoring students வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கெமிஸ்ட்ரியில வந்து நம்பர் ஆஃப் சென்டம்ஸ் இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்கு சான்சஸ் அதிகம்.
இப்ப நெக்ஸ்ட் காலர் புதுக்கோட்டையில இருந்து விக்னேஷ் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. விக்னேஷ், உங்களுடைய கேள்விகள் என்ன?
சார் வந்து ஆஃப்லைன் கொஸ்டின் பேப்பரும் குவார்டர்லி கொஸ்டின் பேப்பர் உள்ள வந்து கம்பல்சரி ப்ராப்ளம் அட்டன் பண்ண முடியுமா சார்?
புரியல, எனக்கு கிளியர் பண்ணுங்க.
ஆஃப்லைன் கொஸ்டின் பேப்பரும் குவார்டர்லி கொஸ்டின் பேப்பர் உள்ள கம்பல்சரி ப்ராப்ளம் வந்து பப்ளிக் எக்ஸாம் வாய்ப்பு இருக்கா?
அது கன்ஃபார்மா சொல்ல முடியாதுங்க. ஏன்னா உங்க கொஸ்டின் எடுத்தவங்க எல்லாம் போர்ட் பேப்பர் எடுத்தான்னு சொல்ல முடியாது. நீங்க அந்த மெத்தடை தெரிஞ்சுக்குங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட கேள்வி கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவோம். இந்த கேள்வி தான் கேட்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஈவன் கொஸ்டின் எடுத்தவங்களுக்கு கூட இந்த கேள்வி வரப்போகுதுன்னு தெரியாது.
Thanks for calling Vignesh. இப்ப அடுத்ததா கோவையில இருந்து நவ்னீத் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நவ்னீத், உங்களுடைய கேள்விகள் என்ன?
ஹலோ.
ஹலோ,
ஹலோ சார், இந்த 2 1 மார்க் கேட்குற லெசன்லேருந்து மட்டும் ஃபுல்லாக படித்த போதுமா சார்?
நவ்னீத் சொல்லுங்க உங்களுடைய கேள்வி.
அது தரவு பண்ணிட்டீங்கன்னா சொல்லுங்க.
இல்லாட்டி அந்த ஒரு 1 மார்க் கேட்குறாங்க, அதில் புக் பேக் மட்டும் தான் கேட்பாங்க சார் கன்ஃபார்ம்?
அது அப்படிலாம் கிடையாது. 2 1 மார்க் கேட்கறதுல புக் பேக் ஒன்று கேட்கணும் அப்படிலாம் கட்டாயம் கிடையாது. எல்லா இடத்துல இருந்தும் கொஸ்டின் கேட்கறாங்க. இதுல 18 கொஸ்டின்ஸ் வந்து புக்கு பின்னாடி இருந்திருக்கும். அந்த 316 கொஸ்டின்ஸ்ல இருந்து எனி 18 கொஸ்டின்ஸ் இருக்கும். 1 மார்க் கேட்க அந்த ஒரு கொஸ்டின் இருக்கிறதெல்லாம் கேட்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க ப்ரூவ் பண்ணும் பொழுது 2-3 கொஸ்டின்ஸ் வரக்கூடிய லெசன்ஸை கொஞ்சம் ஃபர்ஸ்ட் கான்சன்ட்ரேட் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கக்கூடிய லெசன்ஸை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க.
Thanks for calling Navneet sir. இப்போ லாஸ்ட் மொமெண்ட்ல வந்து எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் ப்ரிப்பரேஷன்ஸ் நல்லாவே பண்ணிட்டு இருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ எனக்கு பாஸ் மார்க் மட்டும் வாங்கினா போதும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு கேட்டகரிஸ் இருப்பாங்க.
Yes ma'am.
ஸோ அவங்க வந்து இந்த ஃபைனல் டைம்ல எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஃபைனல் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்
ஃபைனல் எக்ஸாமுக்கு வந்து ஆல்ரெடி இவங்க படிச்சிருப்பாங்க மேடம். படிச்சது இனி புதுசாக எதுவும் படிக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. நீ படிக்கவும் கூடாது. ஆக்சுவலா அவங்க எந்த கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் ஆமா, ஜஸ்ட் அவங்க படிச்சதை ரிவிஷன் பண்ணலாம்.
இனி ரிவிஷன் தான்.
அதுலயும் நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த ஃபெயில் ஆகிற கேட்டகரி லெவல்ல இருக்கக்கூடிய பசங்களுக்குன்னு 22 லெசன்ஸ் எல்லாம் முடியாத காரியம். ஜஸ்ட் ஒரு 3 3 லெசன் 3 மார்க்குக்காக லெசன் நம்பர் 9, 10, 11 இந்த 3 லெசன்ல இருக்கக்கூடிய 3 மார்க் ஃபுல்லா தரவு பண்ணிக்கிறணும். 5 மார்க்ஸ் பொறுத்தவரை அதே மாதிரி ஒரு 3 lesson easiest lesson, lesson number 5, lesson number 9, lesson number 10, இந்த 3 லெசன் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு 1 மார்க்ல ரேண்டமா அவங்க படிச்சதை வச்சு எதெல்லாம் தெரியுமோ அதை வச்சு ஆன்சர் பண்ணிக்கலாம். இல்ல ஏபி என்ன அவங்களுக்கு பிடிச்சதா இருக்கோ அதை போட்டு வந்தாலே டெஃபினட்டா அந்த 30 அப்படிங்கிற பாஸ் மார்க்கை ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும்.
ஓகே சார், இப்போ எக்ஸாம்ல வந்து டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கண்டிப்பா மேடம்.
ஏன்னா நம்ம முழுக்கவே நல்லா படிச்சிருந்தாலும் அதை எப்படி டைம் மேனேஜ் பண்ணி எழுதுறோம் அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸாமோட சக்சஸே இருக்கு.
Yes ma'am.
So அப்ப அந்த எக்ஸாம் ஹால்ல ஸ்டூடெண்ட்ஸ் டைம் எப்படி நல்லா கரெக்டா மேனேஜ் பண்றது?
ஓகே. இல்ல இப்போ ஆக்சுவலா லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்து மெயின் ஷீட்னு ஒன்று இருக்கும், அடிஷனல் ஷீட்னு தனியாக ஒன்று இருக்கும். அப்போ அடிஷனல் ஷீட் ரிசீவ் பண்ணும்போது ஆக்சுவலாக அவங்க சைன் போட்டு தான் ரிசீவ் பண்ணணும். ஆனால் இப்போ வந்து ஒரே புக்லெட்டா மெயின் புக்லெட்னு வருது. இஃப் நான் அடிஷனல் ஷீட் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். ஆனால் அந்த மெயின் புக்லெட்டே அவங்களுக்கு டோட்டல் 150 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுறதுக்கான எல்லாமே கம்பல் இருக்கிறதுனால அடிஷனல் ஷீட் வாங்க முடியாது. அதனால டைம் மேனேஜ்மெண்ட் அங்கே வந்து அந்த டைம் போகிறது வேஸ்ட் ஆகுதுங்க. பட் இங்கே கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரை மேக்ஸிமம் 1 மார்க்குக்கு ஒரு 30 minutes, first 30 minutes 1 mark spend பண்ணிடலாம். இவங்க ஆர்டராகவே எழுதிடலாம், 1 mark, 3 mark, 5 mark, 10 mark ஆர்டராகவே எழுதிடலாம். அப்போ ஃபர்ஸ்ட் 1 மார்க்கை 30 மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் 45 மினிட்ஸ் 3 மார்க் கொஸ்டின்ஸுக்கு, அடுத்த 45 மினிட்ஸ் ஒரு 5 மார்க் கொஸ்டினுக்கு, லாஸ்ட் ஒரு 50 மினிட்ஸ் வந்து 10 மார்க் கொஸ்டின்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா டோட்டலா 170 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. லாஸ்ட் 10 மினிட்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரிவிஷன் பண்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் டயக்ராம் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க, இல்ல ஒரு கொஸ்டினுக்கு இன்னொரு கொஸ்டினுக்கு இடையில பார்ட்டிஷன் போடாம வச்சு போயிருந்திருப்பாங்க. மொத்தமா டம்ப் பண்ணி எழுதும்போது அவசரமா கரெக்ட் பண்ண சப்போஸ் ஒரு 3 மார்க் கரெக்ட் பண்ணாம விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அது தேவையில்லாம மென்டல் டார்ச்சர் பசங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த மாதிரி நடக்க சான்ஸ் இல்லை.
சோ நெக்ஸ்ட் காலர் வெயிட் பண்றாங்க சார். சென்னையில இருந்து மோகன் வெயிட் பண்றாரு. மோகன் சொல்லுங்க, உங்களுடைய கேள்விகள் என்ன?
அதாவது இப்போ புக் பேக் கொஸ்டின் தான் பெருசா இப்போ 18 எழு 1 மார்க் எழுத முடியுது. மிச்ச 12 கொஸ்டின் எப்படி ப்ரிப்பேர்?
மிச்ச 12 கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதுல 7 கொஸ்டின்ஸ் வந்து நீங்க படிச்சிருக்கக்கூடிய 3 மார்க் 5 மார்க்கை வச்சு மேனேஜ் பண்ணிடலாம். ரிமைனிங் இருக்கக்கூடிய 5 கொஸ்டின்ஸ் வந்து ஒரு அப்ளிகேஷன் ஓரியன்டா தான் இருக்கும். அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா problem related questions, or else organic கெமிஸ்ட்ரியில இந்த கொஸ்டின்ஸ் எப்படி கன்வர்ஷன் இருக்கலாம், அந்த மாதிரி தான் நீங்க போர்ட் பேப்பர்ல இருக்கக்கூடிய மெத்தடாலஜி வச்சு ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய 5 கொஸ்டின்ஸ் டோட்டலா 12 கொஸ்டின்ஸையும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்றதுக்கு சான்சஸ் உண்டு.
Thanks for calling மோகன் சார். இவ்வளோ நேரம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாமே ரொம்ப தெளிவா, ரொம்ப திருத்தமா, ரொம்ப அழகா வந்து பதில் சொன்னீங்க. ஸோ இந்த ப்ரோக்ராம்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks.
Thank you.
இன்றைய பொது அறிவு கேள்விக்கான விடைகளை இப்போது பார்க்கலாம். வானியல் ஆராய்ச்சி தொடர்பாக இஸ்ரோ அடுத்த ஆண்டு ஏவுவதற்கு திட்டமிட்டுள்ள செயற்கைக்கோளின் பெயர் என்ன? ஆஸ்ட்ரோசாட் என்ற செயற்கைக்கோளை 2015ஆம் ஆண்டு ஏவுவதற்கு இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. இது PSLV rocket மூலம் விண்ணில் செலுத்தப்படும். புதன்கிழமையன்று விபத்திற்குள்ளான INS சிந்து ரத்னா நீர்மூழ்கி கப்பல் எப்போது கடற்படையில் சேர்க்கப்பட்டது? இதற்கான பதில் 1988ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி கடற்படையில் சேர்க்கப்பட்டது. இது மும்பை அருகே நேற்று விபத்துக்குள்ளானது. இதற்கு பொறுப்பேற்று கடற்படை தளபதி அட்மிரல் DK Joshi நேற்று ராஜினாமா செய்தது குறிப்பிடத்தக்கது. EOC என்பதின் விரிவாக்கம் என்ன? இதற்கான பதில் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கமிஷன் என்பதுதான் இதனுடைய விரிவாக்கம். கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் சிறுபான்மையினருக்கு சம வாய்ப்பு கிடைப்பதை உறுதி செய்வதற்காக இந்த அமைப்பை மத்திய அரசு அமைக்க திட்டமிட்டுள்ளது. இதற்கு கடந்த 20ஆம் தேதி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது குறிப்பிடத்தக்கது.